அண்மைச் செய்தி. சென்னையில் உள்ள வாக்கு எண்ணும் மையங்களில் வாக்கு எண்ணும் பணிக்கு 1,433 பேர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்கு எண்ணும் பணிக்கு 1,433 பேர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேற்பார்வையாளர்கள் 374 பேர், உதவியாளர்கள் 380 பேர், அலுவலக உதவியாளர் 322 பேர் பணியில் ஈடுபட உள்ளனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஜூன் 4ஆம் தேதி மக்களவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கும் நிலையில் வாக்கு எண்ணும் பணிக்கு சென்னையில் 1,433 பேர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு 7 கட்டங்களாக நடைபெற்று வரும் நிலையில் 7ஆம் கட்ட வாக்குப்பதிவானது ஜூன் 1ஆம் தேதி நடைபெறும் நிலையில் ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் வாக்கு எண்ணும் பணிக்கு சென்னையில் 1433 பேர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி, சொல்லுங்க, சென்னையில வாக்கு எண்ணும் பணிக்கு 1433 பேர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
உமா, நாடாளுமன்ற தேர்தல் இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் முதல் கட்டமாகவே ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் நடைபெற்று முடிந்தது. இந்த நிலையில் அந்தந்த வாக்கு எண்ணும் மையங்களில் தற்போது வாக்குப்பெட்டி இயந்திரங்கள் வைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. 3 அடுக்கு பாதுகாப்பில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஜூன் 4ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய அந்த வாக்கு எண்ணும் பணிகளுக்கான முதற்கட்ட ஆயத்த பணிகளை தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையிலேயே சென்னையில் உள்ள வாக்கு எண்ணும் மையங்களில் மேற்பார்வையாளர்கள், உதவியாளர்கள் உள்ளிட்டவர்களுக்கான முதற்கட்ட கணினி குலுக்கல் முறையில், அதாவது ரேண்டமைசேஷன் செய்யும் பணிகள் என்பது மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் ராதாகிருஷ்ணன் முன்னிலையில் இன்று நடைபெற்றது, சென்னையில் நடைபெற்றது. இதில் சுமார் 1433 பணியாளர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னையில் உள்ள வாக்கு எண்ணும் மையங்களில் நுண் பார்வையாளர்கள் 357 பேரும், மேற்பார்வையாளராக 374 நபர்களும், உதவியாளராக 380 நபர்களும், அலுவலக உதவியாளராக 322 பேர் எனவும் மொத்தமாக 1433 பேர் 3 வாக்கு எண்ணும் மையங்களிலும் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஜூன் 3ஆம் தேதி 8 மணி அளவில் சட்டமன்ற தொகுதிகளுக்கு சென்று ஆய்வு மேற்கொள்ள. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட ரேண்டமைசேஷன், யார் யார் எந்தெந்த பகுதிகளில் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளார்கள் என்பது தொடர்பான இரண்டாம் கட்ட ரேண்டமைசேஷன் என்பது அந்த வாக்கு எண்ணும் நாள் ஜூன் 4ஆம் தேதிக்கு 24 மணி நேரத்துக்கு முன்னதாக அந்த ரேண்டமைசேஷன் என்பது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து யார் வாக்கு எண்ணும் மையங்களில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு ஏற்பாக ஒவ்வொரு மேஜைகள் அமைக்கப்பட்டு வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் எந்தெந்த அதிகாரிகள், எந்தெந்த ஊழியர்கள் எந்த மேஜைகளில் பணியில் ஈடுபடுவார்கள் என்பது போன்ற ரேண்டமைசேஷன் என்பது அந்த வாக்கு எண்ணும் நாள் அந்த ஜூன் 4ஆம் தேதி காலை 5 மணிக்கு முன்பாக அந்த மூன்றாம் கட்ட ரேண்டமைசேஷன் என்பது நடைபெறும் என்பது போன்று தற்போது மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் ராதாகிருஷ்ணன் தகவல் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தற்போது 500க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமரா பாதுகாப்புடன் 3 அடுக்கு பாதுகாப்புடன் தற்போது வாக்கு எண்ணும் மையங்களில் வாக்கு பெட்டிகள் பாதுகாக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கையின் அன்று ஒவ்வொரு மேஜைகளுக்கும் ஒரு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்று முதல் அந்த பகுதிக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டு எத்தனை மேஜைகள் அமைக்கப்பட்டு அங்கு வாக்கு எண்ணும் மையங்கள் இருக்கிறதோ அதற்கான சிசிடிவி கேமராக்கள் அமைக்கும் பணிக்கான ஆய்வு என்பதும் இன்று தொடங்கி நடைபெற இருப்பதாக மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது முதற்கட்டமாக 1433 பேர்களுக்கான ரேண்டமைசேஷன் என்பது இன்று சென்னையில் இருக்கக்கூடிய ரிப்பன் வளாகத்தில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் ராதாகிருஷ்ணன் முன்னிலையில் நடைபெற்றது.
மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி நடைபெறும் நிலையில் அதற்கான பணிகள் தீவிரமடைந்திருக்கிறது. இது தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ஜெயலான்.